உங்களுடைய விசுவாசத்தை, உங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் இழந்து விடாதீங்க, அதை விட்டு விடாதீங்க. நீங்க இன்னும் உற்சாகமாய் தேவ சமூகத்துல, இன்னும் தேவ சமூகத்துல விசுவாசத்தோடு நீங்க காத்திருங்க. உங்களுடைய காத்திருப்பை தேவன் கனப்படுத்துவாருங்க. வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ நீங்கள் திடமனதாய் இருங்க, கர்த்தருக்கே காத்திருங்க. அவர் உங்க இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். அவர் உங்க இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். தேவ பிள்ளையே, நீ நெடும் காலம் காத்திருக்கிற ஒரு பிள்ளையா இந்த இடத்துல வந்திருப்பாய் என்று சொன்னால், உங்களுடைய இருதயத்தை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்து, உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தருக்கென்று அர்ப்பணித்து தேவ சமூகத்தில் நீங்க காத்திருங்க. உங்க காத்திருப்பு ஒரு நாளும் வீண் போகாது. உங்களுடைய காத்திருப்பை தேவன் கனப்படுத்துகிறவர். நிச்சயமாய் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் அற்புதம் செய்ய அவர் போதுமான தேவனாக இருக்கிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, வேதத்துல பார்க்க முடியும், எலிசபெத் சகரியாவோட வாழ்க்கை. அவங்க சொல்லுகிறார்கள், நான் வயதான ஒரு கிழவனும் கிழவியும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் காத்திருந்த நாட்கள் எத்தனையோ, காத்திருந்து காத்திருந்து அவர்கள் வாழ்க்கையில அவர்கள் எல்லாவற்றையும் இழந்து போய்விட்டார்கள். ஆபிரகாம் சாராளை போல இவர்களும் சொல்லுகிறார்கள், நாங்களும் ஒரு வயதான ஒரு கிழவனும் கிழவியும் ஆயிற்றோம். ஆபிரகாம் சாராள் சொல்வது போல இனிமே எப்படி எங்களுக்கு நன்மை நடக்கும் என்ற ஒரு சூழ்நிலைக்குள்ள போனாங்க. ஆனா ரெண்டு பேரோட வாழ்க்கையும் பாருங்க, கர்த்தர் அவர்களை அவருடைய காத்திருப்பை கனப்படுத்தினாருங்க. தேவன் அவருடைய காத்திருப்பதை தேவன் நினைவு கூர்ந்தாருங்க. அவர் தம்முடைய பிள்ளைகளுடைய நெடும் காலம் காத்திருக்கிற பிள்ளைங்க, ஒருவேளை இருதயம் இளைத்து போன ஒரு சூழ்நிலையில போகும் பொழுது தேவன் அதிலிருந்து தம்முடைய பிள்ளைகளை மீட்டெடுக்க வல்லவர். இந்த இருதயத்தின் வேதனைகளிலிருந்து கர்த்தர் பிள்ளைகளை தூக்கி எடுக்க வல்லவர். இந்த காலை வேளையில் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய ஜெபத்துல நெடும் காலமா நீங்க ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஜெபங்களுக்கு இன்னும் பதில் வரவில்லை, என்னுடைய ஜெபத்துக்கு இன்னும் அற்புதம் நடக்கவில்லை, நன்மை நடக்கவில்லை, ஆசீர்வாதம் இன்னும் வரவில்லை, இன்னும் என்னுடைய காரியங்கள் இன்னும் எனக்கு ஆண்டவரே தாமதமும் தடையும் ஏமாற்றமும் தோல்வியும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீங்களா? என் தேவ சமூகத்தில் நீங்க காத்திருங்க. ஒரு நாளும் உங்களுடைய காத்திருப்பு வீண் போகாது.